தேடி தேடி அலையிற ஏன் தெய்வம் கிடைக்கல? தியாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் பொறக்கல.
தேடி தேடி அலைகிறேனே தெய்வம் கிடைக்கல, தியாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் பார்க்கல.
இம்மானுவேல் சேகரன் இருக்கக்கூடிய இந்த மல்லர் படை இருக்கக்கூடிய ஐயா இம்மானுவேல் சேகரனை பத்தி பாடி நாடகத்தை நன்றி வணக்கம். அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தலைவனடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரண்டா, இம்மானுவேல் சேகரண்டா.
அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா.
அஞ்சாத அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தலைவனடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரண்டா, இம்மானுவேல் சேகரண்டா. செப்டம்பர் 11
செப்டம்பர் 11
இம்மானுவேல் குரு பூஜை,
செப்டம்பர் 11 இமானுவேல் குரு பூச. செப்டம்பர் 11 இமானுவேல்
இம்மானுவேல் குரு பூஜை. ஒன்றாக சேர்ந்திடுவோம், அன்பால இணைந்திடுவோம், ஒன்றாக சேர்ந்திடுவோம், அன்பால இணைந்திடுவோம். அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தலைவனடா, அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தலைவனடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரண்டா, இம்மானுவேல் சேகரண்டா. செல்லூரில் பிறந்தவரா, இன்பமென வாழ்ந்தவரா, செல்லூரில் பிறந்தவரா, வீரத்தோடு வாழ்ந்தவரா, எக்குலமும் போற்றுகின்ற மல்லர்குல தலைவனடா, மல்லர்குல தலைவனடா.
செல்லூரில் பிறந்தவரா, அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தலைவனடா, எக்குலமும் போற்றுகின்ற
எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரண்டா, இம்மானுவேல் சேகரண்டா.
ஓ
தேடி தேடி அலைகிற ஏன் தெய்வம் கிடைக்கல? தியாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் பொறக்கல.
தேடி தேடி அலைகிறேனே தெய்வம் கிடைக்கல. தியாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் பார்க்கல.
தேடி தேடி அலைகிற ஏன் தெய்வம் கிடைக்கல? தியாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் பொறக்கல. செல்லூரிலே பிறந்து வந்த தெய்வம் தானம்மா.
செல்லூரிலே பிறந்து வளர்ந்த தெய்வம் தானம்மா.
செல்லூரிலே பிறந்து வந்த தெய்வம் தானம்மா. அவர் புகழும் சொல்லாத நாடு ஏதம்மா. அவர் புகழும் சொல்லாத நாடு ஏதம்மா. தேடி தேடி அலைகிற ஏன் தெய்வம் கிடைக்கல?
தேடி தேடி
தியாகி இம்மானுவேல் சேகரன் தெய்வம் பொறக்கல. ஏய்ப்பவன ஏய்ப்பவன கருவருக்கு நம்ம பரம்பரை.
பவனா சிரமப்பட்டு கருவறுப்பவள்.
ஏய்ப்பவன கருவருக்கு நம்ம பரம்பரை. ஏழைக்கும் இரக்கங்காட்டு நம்ம பரம்பரை.
ஏழைக்கெல்லாம் வாழ்ந்து வந்த தெய்வம் பார்ப்பவள்.
ஏய்ப்பவன கருவருக்கு நம்ம பரம்பரை. ஏழைக்கும் இரக்கங்காட்டு நம்ம பரம்பரை. சொன்ன சொல்லு மாறாது நம்ம பரம்பரை.
சொன்ன சொல்லு மாறாத நம்ம பரம்பரை.
அவர் போட்ட திட்ட என்னம்மா?
தேடி தேடி
நம்ம பரம்பரையின் நல்லதொரு திட்டந்தானம்மா. தேடி தேடி அலைகிற ஏன் தெய்வம் கிடைக்கல? தியாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் பொறக்கல.
தேடி தேடி அலைகிறேனே தெய்வம் பார்க்கல. தியாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் பிறக்கல.
காலஞ்சென்று அங்க காலஞ்சென்று ஓடுதுவார் காவேரியார். எந்த காலத்திலும் மறையார் இம்மானுவேல் பேரு.
ஐயா காலம் சென்று ஓடுதுவர் காவிரி யாரு, எந்த காலத்திலும் மறையாத இம்மானுவேல் பேரு.
நாட்டுக்காக உழைத்தவர் யாரு யாரு?
நாட்டுக்காக உழைத்தவர் யாரு யாரு?
நாட்டுக்காக உழைத்தவர் யாரு யாரு? தியாகி இம்மானுவேல் என்றுதான் ஒரு குறை. காலஞ்சென்று ஓடுதுவார் காவேரியார். எந்த மறையாது இம்மானுவேல் பேரு.
காலங்கடந்து ஓடுது பார் காவிரி யாரு, எந்த காலத்திலும் மறையாது இம்மானுவேல் பேரு. நாட்டுக்காக உழைத்த தலைவர் யாரு யாரு, நாட்டுக்காக உழைத்த தலைவர் யாரு யாரு, நமது இம்மானுவேல் சேகரன் தான் பேரு பேரு.
வீரன் தியாகி காலம் சென்று ஓடுதுவார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் மறையாது இம்மானுவேல் பேரு. வெற்றி கொடி நாட்டிய வந்தவர் தான், எங்க போல நடப்பவர் தான்.
வெற்றி கொடி நாட்டி வந்தவர், வல்லமையை படைத்து வந்தவர்,
வெற்றி கொடி நாட்டிய வந்தவர் தான், எங்க போல நடப்பவர் தான். அஞ்சாத சிங்கமாக வந்தாரு அவரு இம்மானுவேல் சேகர் என்று சொன்னாரு. அவர்
அஞ்சாத சிங்கமன வந்தாரு இம்மானுவேல் சேகரன் வாழ்ந்து அதை சொன்னாரு.
காலம் சென்று ஓடுதுவார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் மறையாது தியாகி இம்மானுவேல் பேரு.
பேரு. நன்றி. போங்க போங்க. இந்த பாடலை பாராட்டி எங்கு பப்புலா நடிக்கும் அறிவுராஜா அன்பு தம்பி அவர்களுக்கு கவிநிலா பெயிண்டிங் ஒர்க் ஷாப் ரூபாய் 201.
என்ன
கவிநிலா
கவிநிலா
பெயிண்டிங்
அன்பு நண்பர்கள் சார்பாக 201 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள்.
நீலமேகம்.
நீலமேகம் அண்ணா அவர்கள் சார்பாக 201 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். மற்றும்
நன்றி நன்றி.
கலை பிரெண்ட்ஸ் கபடி குழு அன்பு நண்பர்கள்லாம் சேர்ந்து 101 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். அதே சொல்ல போனா எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும் என்ற முறையிலே வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் பெருந்தகையில் இருக்கக்கூடிய நமது பனைக்குளம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் கிராமத்தில் உண்மையாலுமே சொல்றேன், நாட்டுக்காக தன்னை வாழ்நாள் பூரம் அர்ப்பணித்து அதற்கு அடுத்தபடியாக தன் உயிரையே இந்த மல்லர் குல மக்களுக்காக துச்சமாக கொடுத்த தியாகி இமானுவேல் சேகரனுடைய பனைக்குழு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சார்பாகவும் நம்முடைய ஊரார்கள் சார்பாகவும் வந்தவனே சிறப்பான முறையில் உபசரிப்பு செய்திருக்கக்கூடிய பனைக்குளம் கிராமத்தார்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு அன்பளிப்பு அளித்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கு நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நாடக தன்பு நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இல்லையா? அதே போலியா இந்த பாடலை பாராட்டி மீண்டும் கீழே செல்வனை சேர்ந்த செல்வராஜ் அவர்கள் ரூபாய் 201 அன்பளித்து பெருமை சேர்த்திருக்கார்கள். நல்ல வீக்கிரமா வாடாங்க. செல்வராஜ் செல்வராஜ் செல்வராஜ்.
ஓர்வியல் தேவேந்திரகுல கிராம பொதுமக்கள் சார்பாக அண்ணன் பாலச்சந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அவர் செல்வராஜ் அண்ணா அவர்கள் என்ன ஊருன்னு கீழ செல்வனூரை சேர்ந்த அண்ணன் செல்வராஜ் அண்ணன் அவர்கள் சார்பாக 201 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும் என்ற முறையிலே, பாராட்டக்கூடிய எண்ணம் வேண்டும் என்ற முறையில் 201 ரூபாயை வாரி வழங்கியிருக்கக்கூடிய வள்ளல் பெருந்தகை அவர்களுக்கும் அன்பளிப்பளிக்கக்கூடிய எல்லோரும் எல்லா விதமான சொல்லும் பெற்று இன்புற்று வாழணும். அதுக்கு எல்லா வல்ல விநாயகரை வேண்டி நாடகத்தின் நன்றி, வணக்கம்.
தெய்வத்திரு பாலமுருகன் அவர் நினைவாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எனது உடன்பிறவா சகோதரர் மறைந்த தெய்வ திரு அன்பு அண்ணா பாலமுருகன் நினைவாக எனக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கும் குடும்பத்திற்கும் என சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம்.